Cine Star நேயர்களுக்கு வணக்கம். விஜய் நடித்திருக்கும் கோட் திரைப்படத்தின் புதிய அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கு. வெங்கட் பிரபு இயக்கி வரும் ஏஜிஎஸ் entertainment தயாரித்து வரவிருக்கும் இந்திய தமிழ் அதிரடி திரைப்படமாக பார்க்கப்படும் கோட் திரைப்படத்தை பற்றியதான் இந்த தகவல் வெளியாகி இருக்கு. The greatest of all time என டைட்டில் வச்சு போஸ்டர் கூட அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இப்படத்தில் விஜய் மற்றும் மீனாட்சி சௌத்ரி ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். பிரசாந்த், பிரபுதேவா, யோகி பாபு, அஜ்மல் அமீர், லைலா ஜெயராம், பிரேம் கி மோகன் மற்றும் வைபவ் ரெட்டி ஆகியோர் துணை வேடங்களிலும் நடித்திருக்கின்றனர். இப்படத்தை ஏஜிஎஸ் entertainment சார்பில் அர்ச்சனா கல்பாத்தி, கல்பாத்தி எஸ் அகோரம், கல்பாத்தி எஸ் கணேஷ், கல்பாத்தி எஸ் சுரேஷ் ஆகியோர் தயாரித்து வருகின்றனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் இந்த படம் வெளியாக இருக்கிறது. படம் ஜூலை 31 அன்று திரையரங்குகளில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக படக்குழு முக்கிய தகவல் ஒன்றையும் அறிவித்திருக்கிறாங்க. அக்டோபர் 24 போன வருடம் படத்தின் பூஜை வீடியோவுடன் நடிகர்கள் மற்றும் குழுவினர் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டது. தலைப்புடன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் டிசம்பர் 31 அன்று the greatest of all time என வெளியிட்டிருந்தாங்க படக்குழு. அதுக்கு ரசிகர்கள் மத்தியில் பல நல்ல வரவேற்பும் கிடைத்திருந்தது. நடிகர் விஜயின் கடைசி படத்திற்கு முந்தைய படமாகவும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தான் நடிகர் விஜய் இந்த படத்தை நடித்து வர்றாரு. ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க ரஷ்யா, திருவனந்தபுரம், சென்னை, பாண்டிச்சேரி என மாறி மாறி நிறைய இடத்துல இப்படத்துக்கான படப்பிடிப்பு நடந்திருக்கு. தற்போது படத்தின் படப்பிடிப்பு வேலைகள் 90% முடிவடைந்த நிலையில கிராஃபிக்ஸ் வேலைகள் நடந்து வருவதாக கூறியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசையில் ஒரு பாடலும் வெளியானது. சமீபத்தில் இந்த பாடத்தில் விஜய் 2 பாடல்களை பாடியுள்ளதாகவும் சூப்பர் அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. தற்போது படம் குறித்து என்ன தகவல் என்றால், மீண்டும் கோட் திரைப்படத்தின் முக்கிய நடிகர்கள் இலங்கைக்கு செல்ல இருப்பதாக புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இலங்கை கிரிக்கெட் மைதானத்தின் சில காட்சிகளை படமாக்கி அதை திருவனந்தபுரத்தில் எடுத்த காட்சியோடு இணைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த படப்பிடிப்பில் விஜய் உட்பட சில முக்கிய நடிகர்கள் மீண்டும் கலந்து கொள்ள இருக்கிறார்களாம் என்ற புதிய தகவல்தான் தற்சமயம் கோட் திரைப்படத்திலிருந்து வெளியாகி இருக்கு. ரசிகர்கள் விஜயின் இந்த திரைப்படத்தை பார்க்க மிகவும் ஆவலுடன் இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். கடைசிக்கு முந்தைய திரைப்படமாகவே நடிகர் விஜய் இது நடிக்க இருக்கிறார். அதனாலேயே இந்த படத்துக்கு நிறைய வரவேற்பும் மக்கள் மத்தியில் வந்திருக்கண்டே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம Cine Star சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.